SUPPORT TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது TNPSC Group 4ல திருக்குறள் அதிகாரம் வந்து இதுக்கு முன்னாடி 25 அதிகாரங்கள் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுல வந்து 5 அதிகாரங்களை குறைச்சிட்டாங்க. மொத்தமா 20 அதிகாரங்களை மட்டுமே வந்து இப்ப நமக்கு போர்ஷன்ல கொடுத்துருக்காங்க. அந்த 20 அதிகாரத்திலையும் ஏற்கனவே நம்ம படிச்ச அதிகாரங்கள் வந்து 8 இருக்கு. மிச்சம் 12 அதிகாரங்கள் தான் வந்து புதுசா வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அதிகாரங்கள்ல முதல் அதிகாரமா நமக்கு சிலபஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒழுக்கமுடைமை. இந்த ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற இந்த ஒரு அதிகாரத்தை வந்து நம்ம ஆல்ரெடியே வந்து கிளாஸஸ் வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவுடைய லிங்கை வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், அதை நீங்க பாருங்க. இல்லைன்னா நான் அதை பிளேலிஸ்ட் கொடுத்துறேன், நீங்க அதில் போய் பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் போட்ட அதிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு அதில் வந்து தெளிவாக தெரியும். இதுல ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை மட்டும் எடுத்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு குறள் கொடுத்து அந்த குறளுக்கு பொருள் என்ன, அதனுடைய அறிஞர் பொருள் என்ன, இலக்கண குறிப்பு என்ன, அதே மாதிரி இலக்கண குறிப்பு பிளஸ் வந்து பகுபத உறுப்பிலக்கணம், அது எந்த அணியில வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ஃபுல்லாவே டீட்டெயில்டா தெளிவா நம்ம அந்த வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்ம என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு வீடியோவிலேயே உங்களுக்கு இந்த ஒழுக்கமுடைமை சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஃபுல்லாவே கவர் ஆயிடும். எல்லாமே இதுல நாங்க உங்களுக்கு தெள்ள தெளிவா கொடுத்துருக்கிறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்போ உயிரினும் மேலாக கருதி காக்க வேண்டியதா வள்ளுவர் எதை சொல்றாரு? இப்ப நீங்க அந்த திருக்குறளை படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ண முடியும். அப்போ உயிரினும் மேலாக கருதி காக்க வேண்டியதா வள்ளுவர் சொல்றது ஒழுக்கத்தை தான். ஒழுக்கத்தை தான் உயிரை விட மேலா கருதி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒழுக்க முடைமை என்னும் சொல்லின் பொருள் நல்ல நடத்தை உடையவராக இருத்தல். ஒழுக்கமுடைமை என்னும் சொல்லின் பொருள் நல்ல நடத்தை உடையவராக இருத்தல். தேர்ட் கொஸ்டின், ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தர வல்லது எது என வள்ளுவர் கூறுகிறார். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தர வல்லது எது என வள்ளுவர் கூறுறாருன்னு பாத்தீங்கன்னா ஒழுக்கத்தை தான் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அந்த திருக்குறளை படிச்சு அதனுடைய பொருள் படிச்சா மட்டும்தான் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். அதனாலதான் அதனுடைய விளக்க வீடியோ டீட்டெயில்டா கொடுத்துருப்போம். அந்த வீடியோ வந்து நான் பிளேலிஸ்ட்ல கொடுக்குறேன். நீங்க அந்த டாபிக் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற டாபிக்ல போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருப்போம். நீங்க அதை பாருங்க, பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்க. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் எதுவே சிறந்த துணை என வள்ளுவர் கூறுகிறார். எந்த முறையில ஆராய்ந்து பார்த்தாலும் சிறந்த துணைன்னு ஒழுக்கத்தை தான் வள்ளுவர் சொல்றாரு.
அடுத்து ஐந்தாவது கேள்வி, யாரை உயர்குடியினர் என வள்ளுவர் கூறுகிறார்? ஒழுக்கம் உள்ளவரை தான் உயர்குடியினர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. யாரை இழிகுடியினர் என வள்ளுவர் கூறுகிறார்னு பாத்தீங்கன்னா ஒழுக்கம் இல்லாதவரை இழிகுடியினர்னு சொல்றாங்க. பரிந்தோம்பி ஒருவருக்கு நல்ல துணையாக வள்ளுவ பெருமான் கூறுவது ஒழுக்கத்தை தான் சொல்றாரு. பரிந்தோம்பி ஒருவருக்கு நல்ல துணையாக வள்ளுவ பெருமான் கூறுவது ஒழுக்கம். அடுத்து எய்த்து கொஸ்டின், ஒருவனுடைய ஒழுக்கம் குறைந்தால் எதன் சிறப்பு அழிந்து போகும் என வள்ளுவர் கூறுகிறார்? ஒருவனுடைய ஒழுக்கம் குறைந்தது அப்படின்னா அவனுடைய குடிப்பிறப்பினுடைய சிறப்பு தான் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. யாரிடத்தில் செல்வம் நிலைக்காது என வள்ளுவர் கூறுகிறார்? பொறாமை உள்ளவர்கள்கிட்ட செல்வம் நிலைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. யாரிடம் உயர்வு இருக்காதுன்னு சொல்றாரு? ஒழுக்கம் இல்லாதவங்க கிட்ட உயர்வு எப்பவுமே இருக்காது. அடுத்து இது நோட்ஸா நீங்க எடுத்து வச்சு எழுதி படிச்சீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நம்ம காதால கேட்டு கண்ணால பார்த்து படிக்கிறதை விட அதை நோட்ஸா நம்ம ரைட் பண்ணும்போது ரிட்டன்ல எழுதும்போது உங்களுக்கு அது மனசுல வந்து ஒரு வரி நீங்க எழுதி படிக்கும்போது அது 10 தடவைக்கு படிச்சதுக்கு சமம். அடுத்து 11வது கேள்வி, எது தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியில் இருந்து சிறிதும் விலக மாட்டார்? ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படக்கூடிய குற்றங்களை நல்லா உணர்ந்த மன வலிமை மிக்க மனிதர்கள் வந்து அந்த கொஞ்சம் கூட அந்த நெறியில இருந்து விலக மாட்டாங்க, ஒழுக்கத்துல இருந்து. அடுத்து 12வது கேள்வி, யார் மேன்மை அடைவர் என வள்ளுவர் கூறுகிறார்? ஒழுக்கம் உடையவங்க தான் மேன்மை அடைவாங்க, ஒழுக்கம் இல்லாதவங்க வந்து இழிவு அடைவாங்கன்னு சொல்லி முன்னாடியே பார்த்தோம். யாரிடம் உயர்வு இருக்காது, ஒழுக்கம் இல்லாதவங்க கிட்ட. அடுத்து ஒழுக்கம் இல்லாதவர் எதனை அடைவர் என வள்ளுவர் கூறுகிறார்? ஒழுக்கம் இல்லாதவங்க அடையக்கூடாத பழிய அடைவாங்க. 13, ஒழுக்கம் இல்லாதவர் எதனை அடைவர் என வள்ளுவர் சொல்றாரு? அடையவே கூடாத பழியை வந்து அடைவர். எது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை என வள்ளுவர் கூறுகிறார்? நன்மை எனும் விளைவை பெறுவதற்கான விதைன்னு நல்லொழுக்கத்தை தான் சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து 15, எப்பொழுதும் துன்பத்தை மட்டும் விளைவாக தருவது, துன்பத்தை மட்டுமே தர்றது தீயொழுக்கம். இதுவே முன்னாடி நம்ம என்ன சொன்னோம், நல்ல விதை. நன்மை அப்படிங்கிற விதை என்னது? நல்லொழுக்கம். இதுவே வந்து துன்பத்தை மட்டுமே விளைவா தரக்கூடியது தீயொழுக்கம். அடுத்து 16, யாரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது என வள்ளுவர் சொல்றாரு. நல்லொழுக்கம் உடையோரால தீமை தரக்கூடிய சொற்களை சொல்ல முடியாது. தான் வாய் தவறி கூட தீமை தரக்கூடிய சொற்களை வந்து சொல்ல முடியாது நல்ல ஒழுக்கமா இருக்கிறவங்களால. அடுத்து 17, யார் எவ்வளவுதான் கற்று இருந்தாலும், யார் எவ்வளவு தான் கற்று இருந்தாலும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் சொல்றார். யாரை வந்து எவ்வளவு படிச்சிருந்தாலும் அவங்க அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர். உயர்ந்தாரோடுனா குணத்துல சிறந்தவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய, பொருந்தி வாழக்கூடிய கல்விய கல்லாதவங்க வந்து எப்பவுமே என்னது, எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் அவங்க அறிவு இல்லாதவங்க தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து 18, ஒழுக்கம் இல்லாதவனிடம் எது இருக்காது என வள்ளுவர் கூறுகிறார். ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அங்க உயர்வு இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. நன்மை பெறுவதற்கான டேஸாக ஒழுக்கத்தை விதையா வந்து வள்ளுவர் வந்து ஒழுக்கத்தை சொல்றாரு. நன்மை பெறுவதற்கான விதை தான் வந்து ஒழுக்கம்னு சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்து 20, அடையக்கூடாத பழியை அடைபவர் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? அது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒழுக்கம் இல்லாதவரை தான் குறிப்பிடுறாரு. அடுத்து 21, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அழகீட்டு வாய்ப்பாடு. அழகீட்டு வாய்ப்பாடுமே உங்களுக்கு வந்து யாப்பிலக்கணம் அப்படிங்கிற டாபிக்ல வந்து இதுக்கு வித் ஷார்ட்கட்டோட நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த வீடியோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். அழகீட்டு வாய்ப்பாடு நீங்க அதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அது எப்பவுமே மறக்க மாட்டீங்க. அந்த ஷார்ட்கட் மட்டும் ஞாபகம் வச்சுட்டு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு தடவை சும்மா கண்ணில் பார்த்தீங்கன்னா போதும், அது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வந்து மறக்கவே மறக்காது. இப்ப இந்த குறள் பாருங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் இவ்வரிகளுக்கு அழகீட்டு வாய்ப்பாடு தருக. இப்ப இந்த ஒரு லைன் கொடுத்துட்டாங்க, இதுக்குனுடைய சரியான விடை வந்து புளிமா புளிமா புளிமா. ஓகேங்களா? இது வந்து எப்படி இது வருது அப்படிங்கறத டீட்டெயில்டா நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோல கொடுத்துருப்பேன், நீங்க அதை போய் பாருங்க. ஏன்னா இதுக்கு நம்ம இதை ஃபுல்லா நம்ம டீட்டெயில்டா சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா வீடியோ லென்த்தா போயிட்டு இருக்கோம், அதனால வேண்டாம். அடுத்து 22, ஒழுக்கமுடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். இந்த குறள்ல வந்து ஈற்று சீரினுடைய வாய்ப்பாடு என்ன? ஈற்று சீர்னா என்ன? கடைசி சீர் சொலல். இதனுடைய இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா மலர். ஈற்றுச்சீரின் வாய்ப்பாடு மலர். அடுத்து ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய சொலல் விடுபட்ட சீர்களை கண்டறிக. இதுல விடுபட்டது எது? வழுக்கியும் வாயார் அப்படிங்கிறதா விடுபட்டது. அடுத்து ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் இவ்வரிகளில் பயின்று வரும் நயங்கள். இது வந்து ஓல்டு புக்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு மோனை, கீழ்க்கதுவாய் எதுகை, கீழ்க்கதுவாய் இயைபு, மேற்கதுவாய் கீழ்க்கதுவாய் அப்படின்னு சொல்லிட்டு எதுக மோனை வந்து 9th old புக்ல ஃபுல்லாவே ஒரு டாபிக் இருக்கு. அதுவுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தனி வீடியோவா நான் போடுறேன். அதை பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியா புரியும். இதுல ஆன்சர் வந்து ஒரு மோனை, கீழ்க்கதுவாய் எதுகை, கீழ்க்கதுவாய் இயைபு, இந்த மாதிரி எல்லாம் திருக்குறள்ல கேள்வி கேட்பாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் பாருங்க ஒரு 20 கொஸ்டின், அந்த மாதிரி மட்டும் கிடையாது. இது வந்து அழகீட்டு வாய்ப்பாடும் கேட்பாங்க, ஈற்றுச்சீரினுடைய வாய்ப்பாடு என்ன அப்படிங்கிறதையும் கேட்பாங்க. எதுகை மோனை டைரக்டா கேட்காம இந்த மாதிரி இன்டைரக்டா வந்து இணை மோனை, இணை எதுகை, இணை இயைபு, இணை தொடை இந்த மாதிரியும் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்காக தான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கிறேன். இதுக்கும் நீங்க தயாரா இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு சீருக்குரிய இயைபு, தொடை என்ன, முரண் என்ன, அதெல்லாம் வச்சு கேள்வி கேட்பாங்க. அடுத்து வரிசைப்படுத்தி எழுதுக. 25. பரிந்தோம்பி தேரினும் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி அஃதே துணை. இதுல கரெக்டானது எதுன்னு பாருங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. நீங்க இந்த குறள் வந்து மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா தான் இது வந்து உங்களால சரியா எழுத முடியும். ஸோ இப்படியும் வரிசைப்படுத்தி வேர்டு மாத்தி மாத்தி கொடுத்து ஒரு குறளை அது சரியா எழுத சொல்லியும் வந்து கேட்பாங்க. இதனுடைய சரியான ஆன்சர் வந்து இதுதான். அடுத்து 26. ஒழுக்கம் உடையவர்கள் உயர்ந்த குடியினர், ஒழுக்கம் இல்லாதவர்கள் இழி குடியினர் என்ற பொருள் உணர்த்தும் குறள் எது? இப்ப ஒரு குறள் கொடுத்துட்டாங்க, அந்த குறள் வந்து உணர்த்தக்கூடிய பொருள் இருக்கக்கூடிய சென்டென்ஸ் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும், இதுதான் இதனுடைய ஆன்சர். சோ ஒரு குறள் கொடுத்து அந்த வேர்டு மாத்தி மாத்தியும் கொடுத்து அதை சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண சொல்லுவாங்க. ஒரு குறள் கொடுத்து அந்த குறளுக்கு சரியான பொருள் என்ன அப்படிங்கிறதையும் கேள்வியா வந்து கேட்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அதிகாரம் திருக்குறள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம இப்படி கொடுத்துருக்குறோம். அடுத்து 27. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இந்த குறளில் ஈற்றுச்சீரின் வாய்ப்பாடு மலர். ஈற்றுச்சீரின் வாய்ப்பாடு மலர். கல்லார் அறிவிலாதார் இவ்வரிகளில் ஈற்றுச்சீரின் வாய்ப்பாடு நாள். ஓகேங்களா? ஒரு நெடிலு ஒரு குறிலு, நெடிலு ஒரு ஒற்று. ஓகேங்களா? இது வந்து நான் தான் சொல்றேன் தானே, நீங்க அந்த யாப்பிலக்கணத்துல அழகிட்டு வாய்ப்பாடு ஃபுல்லா நான் கவர் பண்ணி கொடுத்துருப்பேன். ஓல்டு புக்கு நியூ புக் எல்லாமே. அதை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 10 குறளும் வந்து கொடுத்து அதை நீங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவா சொல்லியிருப்பேன். ஸோ நீங்க அதை பார்த்தாதான் தெரியும். அடுத்து 29. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் இவ்வரிகளில் எவ்வகை மோனை வந்துள்ளது? இதுல வந்து இணை மோனை வந்திருக்கு.
அடுத்து 30, என்றும் இடும்பை தரும். இவ்வரிகளில் இடும்பை என்னும் சொல்லின் பொருள், இடும்பைனா என்ன? துன்பம். அறிஞர் பொருள். ஒவ்வொரு குறளுக்கும் அறிஞர் பொருள் கொடுத்திருக்காங்க தானே, அதுல ஒண்ணு இது. அந்த அறிஞர் பொருள் நம்ம கீழே போட்டிருக்கோம், காமிக்கலாம். ஒழுக்கமுடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். இந்த குறள் ஈற்றுச்சீரின் வாய்ப்பாடு மலர். சோ ஈற்றுச்சீர் கேட்பாங்க, இணை மோனை, ஒரு ஒளி மோனை, இந்த மாதிரி மோனைகள் கேட்பாங்க, குறள் மாத்தி கேட்பாங்க, குறளுக்கு பொருள் கேட்பாங்க, டைரக்ட் பொருள் கேட்பாங்க, அதெல்லாமே பாருங்க. ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். பாருங்க, ஃபில் பண்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அடுத்து குறள் தொடர்பான பொருள் கூறுக. இப்ப நம்ம ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு சொல்றோம். இப்ப அதுக்கு எல்லாமே பொருள் என்ன அப்படிங்கிறத கீழே கொடுத்துருக்குறோம், அதையும் பார்த்துக்கோங்க. விழுப்பம் அப்படின்னா என்ன? சிறப்பு. விழுப்பம் அப்படின்னா சிறப்பு. ஓம்பப்படும் காத்தல் வேண்டும். பரிந்து விரும்பி தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும். விழுப்பம் சிறப்பு, ஓம்பப்படும் காத்தல் வேண்டும், பரிந்து விரும்பி தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும், குடிமை உயர்குடி, இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர், அழுக்காறு பொறாமை. அழுக்காறு அப்படின்னாவே நமக்கு பொறாமை. அடுத்து ஆக்கம் செல்வம் ஒல்கார் விலக மாட்டார், உறவோர் உர மன வலிமையுடையோர், ஏதம் குற்றம் அடைவர் எய்துவர். இதெல்லாமே ஓல்டு புக்ல நம்ம வந்து படிச்சிருக்கிற திருக்குறளுக்கானதுதான். ஆக்கம் செல்வம் ஒல்கார் விலக மாட்டார், உறவோர் மன வலிமையுடையோர், ஏதம் குற்றம். இதெல்லாம் ஸ்கூல் பசங்க மாதிரி உட்காந்து திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து நீங்க மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த 2025 நம்ம குரூப் 4ல பாஸ் பண்ணணும், நம்ம போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இதெல்லாமே மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இடும்பை துன்பம் நம்ம 1 மார்க் கொஸ்டின் ஒன்று பார்த்தோம். ஒல்லாவே அப்படின்னா இயலாவே, விதை வித்து, வித்துனா என்ன? விதை. அடுத்து உலகம், உலகத்துல எப்பவுமே உயர்ந்தோர் இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒட்ட பொருந்த, ஒட்டிக்கிட்டு இருக்கோம் பொருந்தி. ஒழுகல் நடத்தல் வாழ்தல், கூகை கோட்டான் இகல் பகை. இது எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா? திரு செல்வம், ஆல்ரெடியா செல்வம் பார்த்தோம் பாருங்க. எங்க செல்வம் பார்த்தோம்? ஆக்கம்னாலும் செல்வம் தான், இங்க வந்து திருநாளும் செல்வம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஆக்கம்னாலும் செல்வம் தான், திருநாளும் செல்வம் தான். தீராமை நீங்காமை, தீராமை நீங்காமை. அருவினை செய்தற்கு அரிய செயல், நாளம் உலகம். இன்னொன்னு உலகம் என்ன பார்த்தோம்? நாளம்னாலும் உலகம் தான், அதே மாதிரி உயர்ந்தோர் அப்படின்னாலும் உலகம் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ஒடுக்கம். ஒடுக்கம், நான் ஒடுக்க ஒடுக்கமா அடங்கி இருக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருதகர் ஆட்டுக்கடா, இந்த ஆட்டுக்கடாவை பொறுத்துக்கவே முடியாது. பேருந்தகைத்து பின்வாங்கும் தன்மையது. பேருந்தகைத்து பின்வாங்கும் தன்மையது. பொருளென சரிங்க, பொல்லென உடனே. பொல்லென உடனே, புல் புல்னு அப்படியே பொல பொலன்னு சிரிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. பொல பொலன்னு விழுந்துருச்சு, உடனே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றோம் தானே, அதான் பொல்லென உடனே. புறம்பேரார் வெளிப்படுத்த மாட்டார். இதுல வந்து புறம்பேரார் வெளிப்படுத்த மாட்டார். இன்னொன்னு வந்து வலிமையுடையோர்னு பார்த்து பாருங்க. உறவோர் அப்படின்னா மன வலிமையுடையோர். அடுத்தது உள்வேற்பர் மனதினுள் மறைத்து வைத்திருப்பர். உள்வேற்பர் உள்ள மனசுக்குள்ள மறைச்சு வச்சிருப்பாங்க. ஒல்லியா இருக்கிறவங்க அறிவுடையவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் ஷார்ட்கட்க்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. செருணர் பகைவர். இன்னொன்னு நம்ம பகை பார்த்தோம். இகழ்னாலும் பகைதான், செருணர்னாலும் பகைதான். இந்த மாதிரி நீங்க கம்பேர் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். சுமக்க, பணிக, இருவரை, இறுதி, இறுதி வரை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு முடிவு காலம். கிழக்காந்தலை தலைகீழ் மாற்றம். கிழக்காந்தலை தலைகீழ் மாற்றம். ஓகேங்களா? இப்படிதான் அறிஞர் வந்து கொடுப்பாங்க. அடுத்தது எய்தற்கு, எய்தற்கு கிடைத்தற்கு, இயைந்த கால் கிடைத்த பொழுது, முடிஞ்சப்போ கிடைச்சப்போ, கூம்பும் வாய்ப்பற்ற, சீர்த்த இடம் உரிய காலம். இந்த மாதிரி இந்த அறிஞர் பொருள் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 40 பக்கமா இருக்கு. இந்த 40மே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அறிஞர் பொருள் படிச்சீங்கன்னா இதுல இருந்து கண்டிப்பா 1-2 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ எல்லா திருக்குறள்ல இருக்கக்கூடிய அறிஞர் பொருளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து இந்த திருக்குறள்ல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக. பரிந்தோம்பி பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. அடுத்து இலக்கண குறிப்பு. ஒழுக்கம், அம் வந்திருக்கு. இந்த அம் வந்து நமக்கு தொழிற்பெயர்ல வரும். படும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, கெடும் படும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. காக்க க கா இய வியங்கோள் வினைமுற்று. பரிந்து தூ ஊன்னு வந்திருக்கு. தூ அப்படி வந்தா வினையெச்சங்கள். பரிந்து தெரிந்து ஊன்னு வந்திருக்குங்களா? அப்ப இந்த இலக்கண குறிப்பு இதை பாருங்க. இலக்கண குறிப்புக்கு நம்ம செப்பரேட்டா ஒரு வீடியோ வந்து எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம போடலாம். அடுத்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். அடுத்து இழிந்த பிறப்பு, ஆ வந்திருக்கு. அ பெயரெச்சம். எப்பவுமே ஊ வந்துச்சுன்னா வினையெச்சம். தா இத்து கூட்டல் ஆ, தாவை எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஆன்னு பிரிப்போம். அப்ப ஆ வந்துருச்சுனாவே அது பெயரெச்சம் தான். கொழல் அல் ஈற்று தொழிற்பெயர். கொழல்ங்கிறது அல் ஈற்று தொழிற்பெயர். உடையான், யான், ஓர் எல்லாமே வினையாளனையும் பெயர். எய்தா பழி, பாருங்க நெடில் வந்திருக்கு. ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர், எய்துவர்னா பலர்பால் வினைமுற்று. நல்லொழுக்கம் பண்புத்தொகை. தீயொழுக்கம் பண்புத்தொகை. தீமை கூட்டல் ஒழுக்கம், நன்மை கூட்டல் ஒழுக்கம், நல்லொழுக்கம். சொலல் தொழிற்பெயர், அல் ஈற்று வருது, அல் வந்திருக்கு. ஓகேங்களா, இது தொழிற்பெயர். அடுத்தது குறள்ல இருக்கக்கூடிய அணிகள். அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இந்த குறள்ல பயின்று வந்திருக்கக்கூடிய அணி வந்து பாத்தீங்கன்னா உவமை அணி. அடுத்து கொக்க கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து என்ற குறள்ல பயின்று வந்திருக்கக்கூடிய அணியும் வந்து உவமை அணிதான். ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணியும் உவமை அணிதான். அடுத்து ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற இந்த அதிகாரத்துல கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினாக்கள். பல கற்றும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? இது வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 2018 வந்திருக்கு. பல கற்றும் அறிவில்லாதவர்னு வள்ளுவர் யாரை சொல்றாரு? உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை தான் பல கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரா வந்து சொல்றாரு. அப்போ இதுக்கு இதுதான் ஆன்சர். அடுத்து அழுக்காருடையான்கண் ஆக்கம் இல்லை, இதில் அழுக்காறு, அழுக்குனா அழுக்காறு எப்படி? பொறாமை கொண்டது. அழுக்காறு, இதில் அழுக்காறு என்பதன் பொருள் வந்து பொறாமை. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒழுக்கமுடைமையில கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுமே முடிஞ்சிருச்சு. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். எல்லா அறிஞர் பொருள் தனியாக கொடுத்துருக்கோம், எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்கங்கிறத நம்ம தனியாக செப்பரேட்டாக எல்லாமே நம்ம இதில் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த அதிகாரத்தை வீடியோவை நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சு எழுதி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோஸை நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல உங்களுக்கு வேற என்னெல்லாம் டாபிக் வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.